கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்க. எடப்பாடிக்கு amithsa கொடுத்த ஷாக். முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி இல்லையா? அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பரபரப்பு இப்போ நிலவுகிறது. அண்ணாமலை தொடங்கி amithsa வரை முதலமைச்சர் வேட்பாளர் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறிட்டு வராங்க. இந்த நிலையில் சமீபத்தில் amithsa பேசிய பேச்சு எடப்பாடி பழனிசாமியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. மேலும் தேர்தல் முடியும் வரை பாஜக நிர்வாகிகள் யாரையும் முதல்வர் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பேச வேண்டாம் என அறிவுறுத்த பாஜக தலைமையிடம் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் தமிழக பாஜக அதனை தீவிரமாக கருத்தில் கொண்டு பணியாற்றி வருகிறது. கர்நாடகா வரை ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்கும் பாஜக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கால் பதிக்க தீவிரமாகிட்டு வருது. குறிப்பாக தமிழ்நாட்டில் எதிர்கட்சி அந்தஸ்தையாவது பெற வேண்டும் என்பதுதான் பாஜகவின் திட்டம். தற்போதைக்கு அது முடியாத நிலையில் அதிமுக உட்பட கட்சிகளோட கூட்டணி அமைத்து மூன்றாவது பெரும் கட்சியாக வர வேண்டும் என நினைக்குது. இதற்காக அதிரடியாக தமிழக பாஜக தலைவர்கள் மாற்றம் செய்யப்பட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அந்த வகையில் இளம் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைஞ்சார். சேர்ந்த உடனே அவருக்கு துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டதோடு தலைவர் பதவியும் அடுத்த சில மாதங்களில் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அண்ணாமலையின் பேச்சுகளால் அதிமுக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது. மக்களவைத் தேர்தலை அதிமுகவும் பாஜகவும் தனித்தனி அணியாக தேர்தலை சந்தித்த நிலையில் இரு கட்சிகளுமே படுதோல்வியை சந்தித்தது. 2026 சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தையும் ஒரு சில எம்எல்ஏக்களையும் பெற வேண்டும் என்பதற்காக அதிமுகவோடு மீண்டும் பாஜக கூட்டணி அமைச்சிருக்கு. இதனால தான் தேர்தலுக்கு ஒரு ஆண்டு இருக்கும்போதே அதிகாரப்பூர்வமாக கூட்டணியையும் அறிவித்தார் பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான amithsa. ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே பல்வேறு விவகாரங்களில் இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. காரணம், பாஜகவோட இனி ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது என பேசிய எடப்பாடி சில நாட்களிலேயே கூட்டணியை ஒப்புக்கொண்டார். அதே நேரத்தில் amithsa சொல்பவர் தான் முதல்வர் வேட்பாளர் என பாஜகவினர் கூறி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என அதிமுகவினர் கூறி வருகிறாங்க. அண்ணாமலை தொடங்கி amithsa வரை முதல்வர் வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறி வரும் நிலையில் கூட்டணியில் குழப்பம் ஏற்பட்டிருக்கு.
இந்த நிலையில தான் amithsaவின் சமீபத்திய கருத்து எடப்பாடி பழனிசாமியை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. சமீபத்தில் சேனல் ஒன்றிடம் பேசிய amithsa, பீகாரில் என்டிஏ நிதிஷ்குமார் தலைமையில் தான் செயல்படுகிறது. தேர்தல் நிறைவடைந்ததும் கூட்டணி கட்சியினர் கூடி சட்டசபை தலைவர்களை தேர்வு செய்வாங்க. புதிய எம்எல்ஏக்கள் தான் அடுத்த முதல்வர் யார் என்று தேர்ந்தெடுப்பாங்க என கூறி அதிர வச்சிருக்காரு. தற்போது ஆளும் கட்சியாக இருக்கும் நிதிஷ்குமார் கட்சியையே இந்த பேச்சு அதிர்ச்சி அடைய வைத்திருக்கும் நிலையில தான் தமிழகத்தில் எதிர்கட்சியாக இருக்கும் அதிமுகவை amithsa என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்ற விமர்சனம் தற்போது எழுந்திருக்கு. மேலும் தற்போது முதல்வர் வேட்பாளராக தொடர்பாக பாஜகவினர் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வரும் நிலையில் அது பற்றியெல்லாம் பேச வேண்டாம் என டெல்லி தலைமையிடம் எடப்பாடி அறிவுறுத்த இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது அதிமுக கட்சி என்னாகும்? முழுவதுமாக பாஜகவோட கையில் போகுமா? பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.